வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 49வது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று போட்டிருந்த வீடியோவில் இருந்த கொஷினில் ஒரு சின்ன விளக்கம் ஒன்று என்னென்னா, நிறைய பேர் அதில் கீழே ஒரு டவுட் கேட்டிருந்தீங்க. இந்த 240வது கேள்வியில் 9:121 இதோட தலைகீழ் விகிதம்னு எழுதும்போது 121:9ன்னு எழுதுறோம் இல்லைங்களா சார், இதை கேன்சல் பண்ணி 11:3ன்னு எழுதக்கூடாதா அப்படின்ட்டு எழுத முடியாது. நீங்கள் என்ன அர்த்தத்தில் அந்த 2-3 பேர் கேட்டிருந்தீங்க அப்படின்னா, இது ரெண்டுத்துக்கும் ஸ்கொயர் ரூட் எடுத்தால் தான் 11:3ன்னு வரும். இது ஸ்கொயர் ரூட் கிடையாது, கேன்சல் ஆகாது. பாருங்கள், 121 9 எந்த பொதுவான வாய்ப்பாட்டிலையும் கேன்சல் ஆகாது. அதனால் வந்த ஆன்சரை நம்ம அப்படியே தான் விட்டுடணும். ஏன்னா ஒரு 2-3 பேர் இதை கண்டினியூவாக கேட்டிருந்தீங்க நேற்று கீழே கமெண்டில் 11:3ன்னு எழுதக்கூடாதான்ட்டு. நம்ம ரூட் எடுக்கல, ஆனால் அந்த மாதிரி ஒரு கொஷின் இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னா ஸ்கொயர் ரேஷியோ அப்படின்னு கேட்பாங்க, இருபடி மூல விகிதம்னு. அப்போ வரும்போது நம்ம இந்த ரெண்டு நம்பருக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரூட் எடுத்து எழுதுவோம். சரிங்களா? ஸோ இந்த இடத்துல ஆன்சர் வெறும் 121:9 அப்படிங்கிறது தான். சரிங்களா? சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான விடைகளுக்கு போகலாம். இதில் பாருங்கள், நம்ம என்ன டாப்பிக்கில் கொடுத்துருந்தோம் அப்படின்னா வட்டம் Circle டாப்பிக்கில் கொடுத்துருந்தோம். 241வது கேள்வி, 1320 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கம்பி 7 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டங்களாக மாற்றப்படுகிறது எனில் எத்தனை வட்ட கம்பிகளை உருவாக்க முடியும்? எத்தனைன்னு கேட்குறாங்க அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வகுக்கணும். முப்பரிமாண வடிவங்கள் வரும்போது அதோட கன அளவை வகுப்போம். கரெக்டாக? இங்கே என்ன அப்படின்னா எத்தனை வட்டங்களை உருவாக்க முடியும்னு கேட்குறாங்க. வட்ட கம்பியுடைய நீளம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1320. இது மொத்த கம்பியோட நீளம். இதை நம்ம சின்ன சின்ன வட்ட வட்ட கம்பியாக உருவாக்குறோம் அப்படிங்கிறதால வட்டத்தோட சுற்றளவால் வகுக்கணும். வட்டத்தோட சுற்றளவு 2 pi r. அப்போ 2 இன்ட்டு பையோட வேல்யூ 22/7 இன்ட்டு ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 7. அப்போ பாருங்கள், 7 7 கேன்சல் ஆகிடும். 1 2 2 6 2 12 6 2 12 0 22லேயே கேன்சல் பண்ணலாம். பாருங்கள், ஒரு 22 3 22 இந்த 0 அப்படியே வந்துடும். அப்போ மொத்தம் எத்தனை கம்பிகளை உருவாக்க முடியும், எத்தனை வட்டங்களை உருவாக்க முடியும் அப்படின்னா 30 வட்டங்களை உருவாக்க முடியும். ஆப்ஷன் பி. சரிங்களா? அடுத்த கேள்வி 242. ஒரு விவசாயி 420 மீட்டர் ஆரமுடைய வட்ட வடிவில் அமைந்திருக்கும் கோழி பண்ணையை சுற்றி முள்வேலி அமைக்க விரும்புகிறார். அதற்கு ஒரு மீட்டருக்கு ரூபாய் 12 வீதம் செலவாகும். அவரிடம் ரூபாய் 30,000 உள்ளது எனில் அவரது பண்ணைக்கு முள்வேலி அமைக்க இன்னும் எவ்வளவு பணம் தேவை? பாருங்கள், அவருடைய வயலோட ஆரம் எவ்வளோ இருக்குன்னா 420 மீட்டர். அதை சுற்றி முள்வேலி அமைக்கிறார். அப்போ சுற்றளவு கண்டுபிடிக்கணும். எவ்வளோ ரூபாய் செலவாகுது அப்படின்னா 12 ரூபாய் செலவாகுது. அப்போ பாருங்கள், வட்டத்தோட சுற்றளவுக்கான ஃபார்முலா என்ன? இப்போ தான் போன கேள்வியில் சொன்னோம், 2 pi r. அப்போ 2 இன்ட்டு பைக்கு பதில் 22/7 இன்ட்டு அவருடைய நிலத்தோட ஆரம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா 420. ஒரு மீட்டருக்கு எவ்வளோ செலவாகுதுன்னா 12. அதை நான் கூடவே பெருக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு 7 7 6 7 42 0. அப்போ 2 இன்ட்டு 22 இன்ட்டு 60 இன்ட்டு 12 மொத்தம் பெருக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா 31,680ன்னு வரும். பெருக்கணுங்கன்னா அவர் கையில் எவ்வளோ ரூபாய் வச்சுருக்காரு அப்படின்னா 30,000 ரூபாய் வச்சுருக்காரு. அப்போ இதை மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மீதி எவ்வளோ ரூபாய் தேவைப்படுது?
80 ரூபா தேவைப்படுது. ஆப்ஷன் சி. புரியுதுங்களா? ஸோ சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டு அவங்க இவ்வளோ செலவு போக மீதி எவ்வளோ தேவைன்னு கேட்குறாங்க, அதை மைனஸ் பண்ணிடுறோம். அடுத்ததாக 243. ஒரு கடிகாரத்தில் 56 மில்லிமீட்டர் நீளமுள்ள வினாடி முள்ளின் முனை ஒரு நிமிடத்தில் கடக்கும் தொலைவு. கடிகாரத்தில் வினாடி முள்ளை வச்சு சொல்லியிருக்காங்க. வினாடி முள் ஒரு நிமிஷத்தில் ஒரு முழு சுற்று வந்துடும் பாருங்கள், கரெக்டாக? ஏன்னா ஒரு நிமிடத்தில்னு கேட்டிருக்காங்க, வினாடி முள்ளுன்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு முழு வட்டம்னு அர்த்தம். கடக்கும் தொலைவுன்னா இதோ இந்த வட்ட பரிதி. அப்போ கடக்கும் தொலைவுங்கிறது அந்த வட்டத்தோட சுற்றளவு. வட்டத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா இப்போ தான் சொன்னோம், 2 pi r. அப்போ 2 இன்ட்டு 22/7 இன்ட்டு ஆரம் தான் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 56 மில்லிமீட்டர். ஒரு 7 7 8 7 56. ஸோ 2 இன்ட்டு 22 44, 44ஐயும் 8ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 352 மில்லிமீட்டர். Option A. அடுத்ததாக கேள்வி எண் 244. கயிற்றால் கட்டப்பட்ட மாடு மேய்ந்த பகுதியின் பரப்பளவு 9856 சதுர மீட்டர் எனில் கயிற்றின் நீளம் காண்க. இங்கே பாருங்கள், வட்டத்தோட பரப்பளவு, ஏன்னா கயிறில் கட்டியிருக்காங்கன்னா வட்ட வடிவத்தில் தான் மேயும். வட்டத்தின் பரப்பளவு கொடுத்துட்டாங்க. வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர் இல்லையா? அப்போ 22/7 இன்ட்டு ஆர் ஸ்கொயர், இதுதான் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 9856. ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம் பாருங்கள். 11 2 22, 4 2 8, 9 2 18, 2 4, 8 2 16. 11ஆம் வாய்ப்பாடு 1 11 11, 4 11 44, மீதி 5, 4 11 44, மீதி 8, 8 11 88, 448ன்னு கிடைக்குது. அப்போ ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு இந்த வகுத்தில் இருக்கிற 7 அந்த பக்கம் பெருக்கல் அமைச்சிடலாம். 7 இன்ட்டு இந்த 448 கூட நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 8 இன்ட்டு 8 இன்ட்டு 7ன்னு பிரிக்கலாம். இது நீங்கள் 8ஆல் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா 2 முறை 8 வரும், ஒரு முறை 7 வரும். அப்போ ஆர் ஈக்குவல் டு இங்கே பாருங்கள், 2 7க்கு பதில் ஒரு 7, 2 8க்கு பதில் ஒரு 8. ஸோ 7 8 56. அப்போ அந்த கயிற்றோட அந்த நீளம் என்னவாக இருக்கும் அப்படின்னா 56 மீட்டர். சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் 245. ஒரு வட்ட வடிவ பூந்தோட்டத்தின் ஆரம் 21 மீட்டர். அந்த தோட்டத்தை சுற்றி 14 மீட்டர் அகலம் உள்ள ஒரு வட்ட நடைபாதை உள்ளது எனில் அந்த வட்டப்பாதையின் பரப்பளவு காண்க. இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் பாருங்கள். ஒரு வட்டப்பாதை, அதோட ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா 21. இதை சுற்றி ஒரு நடைபாதை இருக்குது. இதோட அகலம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 14. பொதுமைய வட்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொதுமைய வட்டங்களுடைய இந்த பாதையினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்க formula pi into R square minus R square. அதாவது பெரிய வட்டத்தினுடைய ஆரம் ஸ்கொயர் மைனஸ் சின்ன வட்டத்தோட ஆரம். இது 21, இந்த அகலம் 14. அப்போ 21 ஒரு 14 சேர்ந்ததுன்னா என்னவாயிடும் அப்படின்னா 35ன்னு ஆகிடும். பெரிய ஆரம் 35, சின்ன ஆரம் 21. இங்கே ஆர் ஸ்கொயர் மைனஸ் ஆர் ஸ்கொயர்னால் 35 ஸ்கொயர் பண்ணி 21 ஸ்கொயர் பண்ணி மைனஸ் பண்ணியும் போடலாம். இல்லாட்டி இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதே ஃபார்முலா நம்ம எப்படி எழுதலாம்னா A square minus B square அதை யூஸ் பண்ணி pi into R plus R into R minus R. இதை யூஸ் பண்ணாலும் இன்னும் ஈஸியாக தான் இருக்கும். கேபிட்டல் ஆர் என்ன சொன்னோம்? 35. ஸ்மால் ஆர் என்ன சொன்னோம்? 21. அப்போ இங்கே பாருங்கள், பையோட வேல்யூ 22/7 இன்ட்டு ஆர் ப்ளஸ் ஆர். அப்போ ரெண்டுத்தையும் கூட்டணும் அப்படின்னா 56 இன்ட்டு ஆர் மைனஸ் ஆர். இதில் இருந்து மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 14. இப்போ கேன்சல் பண்ணி போடலாம். ஒரு 7 7, ஈரேழு 14. இப்போ மீதி இருக்கிறத பெருக்கிடலாம். 22 ரெண்டையும் பெருக்கினா 44. 44 இன்ட்டு 56 பெருக்குனீங்கன்னா 2464ன்னு வரும். ஆக்சுவலாக நான் கீழே டைப் பண்ணும்போது நம்பரை மாற்றி டைப் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் இங்கே கீழே இருக்கிற எந்த ஆன்சரும் கிடையாது. ஆன்சர் 2464. நான் இதை உங்களுக்கு பிடிஎஃபாக தரும்போது இந்த கீழே இருக்கிற ஆப்ஷனை கரெக்டாக மாற்றி கொடுத்துக்கிறேன். சரிங்களா? ஸோ 2464ன்றது ஆன்சர். சரிங்களாம்மா? ஸோ இதுதான் நேற்று கேட்ட 5 கேள்விகளுக்கான விடைகள். இன்றைக்கி காலை எழுந்தவுடன் கணக்கு 50வது நாள். பாருங்கள் எப்படி இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் 50வது நாள் அட்டன் பண்ண போகிறீங்க. மொத்தமாக இதோட உங்களுக்கு 250 கேள்விகள் ஆகுது. இதுவும் வட்டம் டாப்பிக்லேருந்து தான் கொடுத்துருக்கோம். 250 கேள்விகள்ன்றது ரொம்ப சாதாரணம் கிடையாது. பாருங்கள், இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு கூட திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களோட எக்ஸாமில் இந்த 250 கேள்விகள்லேருந்து வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அடுத்தடுத்து நம்ம இன்னும் பார்க்க போகிறோம். ஏறக்குறைய உங்களுடைய எக்ஸாமுக்கு முந்தின நாள் வரைக்கும், முடிஞ்சால் எக்ஸாம் அன்னைக்கு வரைக்குமே நம்ம தினமுமே இந்த மாதிரி 5 5 கொஷின் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, 246 பாருங்கள். ஒரு மகிழுந்தின் சக்கரம் 20 சுற்றுகளில் 3520 சென்டிமீட்டர் தொலைவை கடக்கிறது எனில் அதன் ஆரம் காண்க. கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அடுத்ததாக 247. ஒரு வட்ட வடிவ குதிரை பந்தய களத்தை சுற்றி வேலி அமைக்க ஒரு மீட்டருக்கு ரூபாய் 8 வீதம் மொத்தம் ரூபாய் 2112 செலவாகிறது. அந்த குதிரை பந்தய களத்தின் விட்டம் காண்க. விட்டம் கேட்டிருக்காங்க. சரியா? ஆரம் கண்டுபிடிச்சிட்டு ரெண்டால பெருக்கணும். 248. ஒரு வட்ட வடிவ புல்வெளியை சுற்றி அலங்கரிக்க ஒரு மீட்டருக்கு ரூபாய் 55 வீதம் ரூபாய் 16,940 செலவாகிறது எனில் அதன் ஆரம் காண்க. ஆப்ஷன் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அடுத்ததாக 249. 76 மீட்டர் நீளமும் 60 மீட்டர் அகலமும் உள்ள ஒரு செவ்வக வடிவ புல்வெளியின் மையத்தில் ஒரு மாடு 35 மீட்டர் நீளமுள்ள கயிற்றால் கட்டப்பட்டுள்ளது. அந்த மாடு மேய முடியாத நிலப்பரப்பளவை அளவிடுக. அடுத்தது 250வது கேள்வி. 52 மீட்டர் ஆரமுள்ள ஒரு வட்ட வடிவமுள்ள புல்வெளியின் மையத்திலிருந்து 45 மீட்டர் நீளமுள்ள ஒரு கயிற்றால் ஆடு கட்டப்பட்டுள்ளது. அந்த ஆட்டால் மேய முடியாத புல்வெளியின் பரப்பளவு காண்க. மேய முடியாத புல்வெளி. சரிங்களா? ஸோ இதோட 250 கேள்விகள் முடியுது. இந்த கேள்விகளுக்கு உங்களுடைய சரியான விடையை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான விளக்கமான விடைகளை சொல்கிறேன். ஓகேவா? Thank you.